ஞானி மாதிரி சின்ன வீடு வச்சுக்கங்கன்னு சொன்ன உடனே நீ ஏன் உன் புருஷனை கல்ல கட்டி கிணத்துல போடுறியேன்னு எல்லாரும் வருத்தப்பட்டாங்க ஆனா நான் கல்ல கட்டி அவரை கிணத்துல போடல கைத்த தான் வீசின எப்ப வேணாலும் திருப்பி இழுக்கலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது அந்த நம்பிக்கை வீண் போகல தப்போரைட்டோ என்கிட்டே இல்லாத ஏதோ ஒண்ணு இத்தனை நாளா என் புருஷன் உங்ககிட்ட அனுபவிச்சிருக்காரு அதுக்கு தேவை உனக்கு கூலிதா தாலி இல்லை இன்னும் அரை மணி நேரம் டைம் தர அதுக்குள்ள ஏன் புருஷன் வெளியே வர்றதா இல்ல நீங்க ரெண்டு பேரும் உள்ள போறதானே நீ ஏன் பண்ண பாப்பா பொத பொதனும் பூசணிக்கா மாதிரி என்ன போடு போட்டு போற பாத்தியா செங்கல்பட்டு ஜெயில இருபது நாள் இருந்ததுக்கே உடம்பு தாங்கல வேண்டாம் வாங்கிப்போம் கும்பகோணம் ஒண்ணுதான் போகாத ஊரு ராத்திரி மெயிலுக்கு ரெண்டு டிக்கெட் போட்டுடவா ஓம் சாந்தி உள்ள இப்போ இங்க ஒரு கர்ப்பஸ்திரி வந்துட்டு போனாளே பாத்தியா हां வாசல்ல பாத்தங்க அவளுக்கு ஹாஸ்பிடல்ல பிரசவம் ஆக கூடாது நட்ட நடு ரோட்ல நாலு பேர் பாக்குற மாதிரி பிரசவம் ஆகணும் அதுக்கு என்னங்க நான் வந்த ஆட்டோ வாசல்ல தான் நிக்குது பக்குமா இடம் பார்த்து மோதி பனி கூட தொடச்சறேன் ம் இந்தாங்க என்ன சார் சில்ற இல்லீங்களா அந்த ஒரு கடை இருக்க சந்திரபட்டுக்கார கேட்டான்னு சொல்லுங்க தருவான் வாங்கிட்டு வாங்க Hei! Hey! ஹலோ எஸ் நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன் நீங்க யாரு இருக்காரு ஒன் மினிட் ハト、安あ斗だ、安泰斗だ。 அம்மனே அம்மனி மாப்பிழ என் அம்மனைக்கு என்ன ஆச்சு மாப்பிள்ள மாப்பிழ என் பொண்ணு முகத்தை காட்ட சொல்லுங்க மாப்பிள்ள மாப்பிள்ளை அம்மனைக்கு என்ன ஆச்சு மாப்பிள்ள ரொம்ப சீரியஸா இருக்காங்க டாக்டர் உங்ககிட்ட கையெழுத்து வாங்க சொன்னார் வைப்ப காப்பாத்திட்டோம் ஆனா ஒரு சின்ன பிராப்ளம் எனக்கு ஆபதார்கள் குழந்தை பாத்தீங்களா குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம் சிசி, எந்த ப்ராப்ளமும் இல்ல அங்க பாருங்க ரெண்டும் நல்லா இருக்குல்ல Mona! huh? Mm. Äh? Na, mm.